இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சம் வரும். வீடு முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல், வீடு முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கோயில் பாப்பாக்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். மெயின் ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் உள்ளதாக வரும். வீடு புது வீடு தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.